Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, எங்கள் வீட்டில் ஒரு பாபா ஃபோட்டோ இருக்கார் இல்லையா, பிளாக் அண்ட் ஒயிட்டில். அந்த பாபா ஃபோட்டோவுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்டோரியும் அது சம்மந்தமாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு ஒரு விஷயம் சூப்பரான மிராக்கல் நடந்தது, அதை தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் வீடியோவை லைக் பண்ணிடுங்க.
இன்றைக்கி வீடியோவில் இந்த மிராக்கல் கேட்கும்போது கேரண்டியாக என்னால் ஒரு விஷயத்த சொல்ல முடியும். நிச்சயமாக இந்த மிராக்கல் கேட்டு முடிக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு சிலிர்த்து தான் போகும். அப்படி ஒரு மிராக்கல். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. இப்போ இதில் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து பாபா கிட்ட கேட்குறோம், என்ன கேட்டாலும் பாபா தருவார் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். நிறைய பேர்த்தோட விஷயத்தில் நடந்திருக்கு. சரி, ஆனால் இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி அக்யூரேட்டாக ஒன்று கேட்கும்போது அதை அப்படியே அக்யூரேட்டாக பர்ஃபார்ம் பண்ணுவாரா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக நடக்கும். அது மாதிரி ஒரு சப்ஸ்கிரைபருக்கு நடந்திருக்கு. பட் அதை வந்து நான் அப்புறமா தான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து சாய் நிவாஸ்க்கு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது மத்தியான ஆரத்தி வச்சோம் இல்லையா, நாங்கள் அந்த மத்தியான ஆரத்தியை ஏன் வச்சோம், எப்படி வச்சோம், அதை எப்படி பாபா ஏற்பாடு பண்ணார், எப்படி எனக்கு உணர்த்தினாரு அப்படின்னும் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க இல்லைங்களா, இந்த ஃபோட்டோவை நான் வாங்கினேன், அது எப்படி வாங்கினேன் அப்படிங்கிற விஷயத்தையும் தான் பார்க்க போகிறீங்க. இது கூடவே சப்ஸ்கிரைபருக்கு ஒரு ஒரு விஷயம் வந்து இது கூட சம்மந்தமாக ஒரு ரிலேட் ஆச்சு, ஒரு மிராக்கல் நடந்தது. இதை ரெண்டையுமே தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு பாயிண்ட்டை சொல்லிடுறேன். இந்த வீடியோவை முழுசாக நீங்கள் பார்க்கணும், பார்த்துக்கிட்டே தான் நீங்கள் கேட்கணும். மற்ற வீடியோ மாதிரி வாய்ஸ் தானே அப்படின்னு எஃப்எம் மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா நிறைய விஷயங்களை நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. ஏன்னா இதில் நிறையா எவிடன்ஸை வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை பார்த்துக்கிட்டே கேளுங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற இந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாய் நிவாஸில் எங்கள் புது வீட்டுக்காக நான் வாங்கின ஃபோட்டோ. ஃபர்ஸ்ட் இந்த ஃபோட்டோ நான் எப்படி வாங்கினேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிடுறேன், இந்த ஷேர் பண்ணிடுறேன். என்னென்னா, நான் வந்து நம்ம சாய் நிவாஸ் எங்கள் வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு முன்னாடி பாபாவை அழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை இன்வைட் பண்ணுறதுக்காக நான் வந்து கோயிலுக்கு போகிறேன். அப்போ எனக்கு அங்கே போகிற வரைக்கும் எனக்கு பெருசாக ஐடியா இல்லைங்க. ஆனால் திடீர்னு அங்கே போனோன்னே எனக்கு தோணுது, நம்ம பாபா புது வீட்டில் நம்ம பு புண்ணியோச்சனம் பண்ண போகிறோம். ஸோ புதுசாக நம்ம ஒரு பாபா ஃபோட்டோ வாங்கி வச்சா என்ன, நம்ம வீட்டில் முதல்ல பாபா தான் வந்து உட்காரணும். ஸோ கிரகப்பிரவேசத்துக்கு நம்ம நம்மளாம் குடி போகிறதுக்கு முன்னாடி முதல்ல பாபாவை குடி வைக்கணும், அதுக்கு நம்ம ஒரு புது ஃபோட்டோ வாங்கணும் அப்படின்னு நான் வந்து திடீர்னு ஒரு ஐடியா வருது. அந்த உங்களுக்கே புரியும், அது அந்த எண்ணத்தை கொடுக்கறதே பாபா தான். சரின்னு நான் என்ன பண்ணுறேன்னா, அங்கேயே வெளியில் இருக்கிற ஒரு கடையில் போய் ஆயிரத்தி இரநூறுவா சொன்னாங்க இந்த பிளாக் அண்ட் ஒயிட் பாபா. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பிளாக் அண்ட் ஒயிட் பாபா, ஏன்னா ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருப்பார் பார்க்க. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா தௌசண்ட் ருபீஸ் கொடுத்து இந்த ஃபோட்டோவை வந்து வாங்குகிறேன். வாங்கி உள்ளே கொண்டு வந்து பூஜாரி கையில் கொடுக்குறேன். அவர் வாங்கி பாபாவுடைய காலடியில் வச்சு, பின்னாடி இருக்கிற ஃபோட்டோ இருக்குது இல்லைங்களா, அந்த ஃபோட்டோவுடைய காலடியிலையும் வச்சு திருப்பி கொடுக்கும்போது எனக்கு வந்து மாலையோடு கொடுக்குறாரு.
சரிங்களா? இதை வாங்கி நான் வந்து என் கையில் வச்சுக்கிட்டேன். எனக்கு பயங்கர சந்தோஷம். அந்த வைப்ரேஷனே எப்படின்னா பாபாவுக்கே பயங்கர சந்தோஷம். நம்மளை வந்து இன்வைட் பண்ணவும் வந்துட்டா அண்ட் நம்மளை வாங்கிட்டும் போகிறா, நம்மளை குடி வைக்க போகிறா அப்படிங்கிறதுல அவருக்கு வந்து அவ்வளோ ஒரு ஆனந்தம். அது என்னால் நல்லா ஃபீல் பண்ண முடிஞ்சுது. ஸோ அவருக்கு இன்விடேஷன் வைக்கிறோம். இன்விடேஷன் மீன்ஸ் சிம்பிளாக ஒரே ஒரு இது மாதிரி அடிச்சிருந்தோம் அவருக்கு. அதை கொண்டு போய் அவருக்கு வைக்கிறோம். வச்சுட்டு பாபா ஃபோட்டோவையும் வாங்கிட்டு அவர் காலடியிலேயே வச்சு க கிரகப்பிரவேசத்துக்கு வந்துருங்க பாபா, நீங்கள் தான் வந்து எல்லாம் நடத்தி கொடுக்கணும், உங்கள் பேரில் வீடு கட்டியிருக்கோம், எல்லாம் உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை அப்படின்ட்டு கேஷுவலாக பேசிட்டு நான் உட்காந்துருக்கேன். திடீர்னு என் ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம ஏன் மத்தியான ஆரத்தி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ அந்த தாட் வந்து அந்த அந்த நேரத்தில் தான் எங்களுக்கு வந்து உதிக்குது. அப்போ எனக்கு வந்து மத்தியான ஆரத்தியெல்லாம் கிரகப்பிரவேசம் பண்ணும்போது எப்படி பண்ண முடியும், வேண்டாம் அப்படின்னு நான் ஃபஸ்ட்டு வேண்டான்னு சொல்கிறேன். ஆனால் இங்கே இந்த இடத்துல தான் பாபா வந்து ஒரு மிராக்கிள் பண்ணுறாரு. அது எப்படி நீ வந்து வேண்டான்னு சொல்லலாம்? ஏன்னா பாபாவுக்கு சாய்நிவாஸில் கிரகப்பிரவேசம் அன்னைக்கு மத்தியான ஆரத்தி பண்ணணும் அப்படின்னு பயங்கர விருப்பம். அது என் ஹஸ்பண்ட் மூலயமா அவர் எனக்கு சொன்னார். ஆனால் நான் வந்து நம்ம பிஸியாக இருப்போம், ஃபங்க்ஷன் வேலையில் பிஸியாக இருக்கும்போது அதுக்கு நடுவில் ஆரத்தி எப்படி பண்ண முடியும், வேண்டாம் அப்படின்னு நான் சொல்கிறோம். சொல்லிட்டு அங்கேருந்து கோயிலேருந்து நான் கிளம்பிட்டேன். நாங்கள் எல்லோரும் கிளம்பி எங்கே போகிறோம்னா ஸ்ரீதேவிக்கு போகிறோம், பட்டுப்புடவை எடுக்கிறதுக்காக போகிறோம். எதுக்குன்னா கிரகப்பிரவேசத்துக்கு எங்கள் ஃபேமிலியில் நாங்கள் எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போகிறோம். ஸோ அங்கே தான் ஒரு சூப்பரான மிராக்கல் நடந்துச்சு. என்னென்னா பட்டு புடவை எல்லாம் வாங்குகிறோம். பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது இடையில ஒரு லெவன் தேர்ட்டிங்கிற போது எங்களுக்கு பசி ஆயிடுச்சு. சரிங்களா? பசி ஆனோடனே சரி நம்ம வெளியில் போய் ஏதாவது சமோசா சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீதேவியோடைய வெளியில் வந்து ஒரு டீ கடை மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு கஃபே மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்க. அந்த கஃபேக்கு போகிறோம், சமோசால ஆர்டர் போடுறோம், சாப்பிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வெளியில் நின்று நாங்கள் சாப்பிட்ருக்கோம். சாப்பிட்ருந்த நேரத்தில் திடீர்னு மத்தியான ஆரத்தி ப்ளே ஆகுதுங்க. அங்கே எங்கேயோ மத்தியான ஆரத்தி கேட்குது. எனக்கு பயங்கர ஆச்சரியமாக போச்சு, என்ன இது மத்தியான ஆரத்தி கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு வந்து சண்டேன்னு நினைக்கிறேன். ஸோ மத்தியான ஆரத்தி கேட்குதுமா அப்படின்னு நான் சொல்கிறேன். எங்கள் அம்மாவும் ஆமாம் மத்தியான ஆரத்தி, என் ஹஸ்பண்டுக்கும் கேட்குது, மூணு பேருக்கும் மத்தியான ஆரத்தி கேட்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கஃபே, ஒரு அவ்வளோ கூட்டம், அவ்வளோ ரஷ் அந்த கஃபே வாச வாசலில், ஒரு டீ கடை வாசலில் எங்களுக்கு மத்தியான ஆரத்தி கேட்குது. ஆனால் எங்கேருந்து கேட்குது அப்படின்னு எனக்கு தெரியலை. நானும் தேடுறேன் தேடுறேன், அந்த கஃபேக்குள்ளே தான் போட்டிருக்காங்களோ அப்படின்னு உள்ளே போய் பார்க்குறேன். அண்டு பக்கத்தில் இருக்கிற கடையா எங்கே கேட்குது அப்படின்னு தேடி பார்க்குறேன். எங்கேயுமே அந்த ஆரத்தி எங்கேருந்து வருது ஒலிக்குது அப்படின்னு எங்களால் கண்டுபிடிக்கவே முடியலை. சுற்றி சுற்றி பார்த்து எனக்கு பயங்கர வந்து என்ன சொல்கிறது, பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. ஏன் அப்படின்னா மத்தியான ஆரத்தியை நான் வேண்டான்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த வேண்டான்னு சொன்னது எனக்கு அந்த நேரத்தில் ஞாபகத்துக்கு வருது. எதுக்கு மத்தியான ஆரத்தியெல்லாம் நம்ம ஃபங்க்ஷன் அப்போ பண்ண முடியாது, வேண்டாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அதை காலையில் நாகசாய் கோயிலில் உட்காந்துருந்த போது நான் காலையில் சொல்கிறேன், கோயிலில் சொல்கிறேன். அப்புறம் ஷாப்பிங் பண்ண வந்துட்டோம். மத்தியான நேரம் கரெக்டாக ஒரு பதினொன்றரை பதினொன்று முக்காலுங்கிற போது தான் நாங்கள் வந்து எதுக்கோ இந்த சமோசா சாப்பிட வர்றோம். அந்த இடத்துக்கு ரிலேட்டபிளாகவே இல்லை, அது ரிலேட்டே இல்லை, அது
சம்மந்தமே இல்லாத ஒரு இடத்துல இருந்து எங்களுக்கு வந்து ஆரத்தி பாடல் கேட்குது. அப்போ எனக்கு வந்து தோணுது, நம்ம மத்தியான ஆரத்தி வேண்டான்னு சொல்கிறோம், மத்தியான ஆரத்திக்கான நேரமும் இல்லை, இப்போ பதினொன்றரை மணி. இந்த நேரத்தில் சம்மந்தமே இல்லாத இடத்துல இருந்து சம்மந்தமே இல்லாத நேரத்தில் மத்தியான ஆரத்தி பாட்டு கேட்குதே, இது எப்படி கேட்குது? அப்போ பாபா வந்து எனக்கு உணர்த்துறாரு, நீ எப்படி மத்தியான ஆரத்தி வேணான்னு சொல்லலாம், நீ வெய் அப்படின்னு எனக்கு அந்த நிமிஷம் எனக்கு வந்து அவர் உணர்த்துறாரு. அதுக்கப்புறம் அந்த ஸ்பாட்லேயே நான் சொன்னேன், இல்லை நம்ம கட்டாயமாக மத்தியான ஆரத்தி வைக்கிறோம், அது பாபா பண்ணுவார், எப்படியும் பண்ணிடுவார் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா
தடபுடலாக ஏற்பாடாகுது. சரிங்களா? அப்புறம் நான் வந்து பாபா நினச்ச மாதிரியே மத்தியான ஆரத்தியை நாங்கள் செஞ்சு முடித்தோம். அதை நான் லைவாக கூட போட்டிருந்தேன், நீங்களாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க லைவை போய் பாருங்கள். எவ்வளோ அற்புதமாக ஒரு கோயிலில் நடக்கிற மாதிரியே அவ்வளோ அற்புதமான ஒரு மத்தியான ஆரத்தி வந்து நாங்கள் பண்ணினோம். ஸோ ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்தது. இந்த இந்த மத்தியான ஆரத்தி மட்டும் நாங்கள் பண்ணாமல் இருந்திருந்தோம்னா அந்த கிரகப்பிரவேசம் வந்து நிறைவடைஞ்சிருக்காது அப்படின்னு எங்கள் எல்லாருக்குமே தோணுச்சு. எல்லாரும் சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு கிரக கிரகப்பிரவேசத்தை நாங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ டிவோட்டிஸ் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. எல்லா சாய் டிவோட்டிஸ் தான். இந்த கிரக கிரகப்பிரவேசத்துலேயே ரொம்ப ஹைலைட்டாக இருந்ததே வந்து இந்த மத்தியான ஆரத்தி தான். அவ்வளோ பர்ஃபெக்டான ஒரு மத்தியான ஆரத்தி ஷிரடி மாதிரியே நடந்துச்சு. இன்ன வரைக்கும் எல்லாருமே சொல்லுவாங்க, நீங்கள் அவ்வளோ அற்புதமாக ஷிர் ஷிரடி மாதிரி ஒரு ஒரு ஆரத்தி வந்து வீட்டில் நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வந்து அதை நான் பண்ணாமல் விட்டுருந்தேன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்த வந்து நான் இழந்திருப்பேனோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ நல் நல்ல நாள் அதுவுமா கிரகப்பிரவேசம் வச்சு அந்த முதல் புது வீட்டில் முதல் நாளே பாபாவுக்கு ஆரத்தி செஞ்சு அந்த நாளை வந்து நாங்கள் தொடங்கியிருக்கோம் அப்படிங்கிறது எவ்வளோ அழ அழகான விஷயம் நீங்கள் நினச்சி பாருங்கள். அன்னைக்கு தொடங்கினதுனாலே என்னவோ அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் தொடர்ந்து என் வீட்டில் வந்து ஆரத்தி அப்படிங்கிறது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. சரிங்களா? சரி, இப்படி வந்து நான் தொடர்ந்து ஆரத்தி எடுத்துட்ருக்கேன். இதில் ரொம்ப பொ முக்கியமாக என்னென்னா ஷேஜ் ஆரத்தி, நைட் ஆரத்தியை வந்து எப்பயுமே இன்ஸ்டாகிராமில் நான் ஸ்டோரிஸ் தான் போடுவேன். சரிங்களா? அந்த ஸ்டோரிஸில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த பாபா தான் இருப்பார். இந்த பாபாவுக்கு தீபத்தை கண்ணு முன்னாடி கொண்டு வந்து வச்சோன்னு வைங்களேன், பார்க்க அவ்வளோ அழகாக இருப்பாருங்க, அற்புதமாக இருப்பார். அந்த ஃபோட்டோவை வைக்கிறேன், நீங்களே பாருங்கள். அப்போ இந்த ஃபோட்டோவை வந்து இந்த மாதிரி விளக்கு விளக்கு ஒளியில், தீப ஒளியில் அவர் முகத்தையும் அவர் பாதத்தையும் பார்க்க அவ்வளோ வந்து கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இந்த மாதிரி நான் ஃபோட்டோஸை வந்து இன்ஸ்டாவில் ஷேர் பண்ணுறதை பார்த்துட்டு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், இப்போ நான் அடுத்த மிராக்கிளுக்கு வந்துட்டேன், நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒருத்தங்க, ஒரு தம்பி, அவர் பேர் வந்து அரவிந்த். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இதை பார்த்தோன்னே அவருக்கு ஒரு மாதிரி ஆசை, சந் ரொம்ப சந்தோஷமாகுது, ரொம்ப ஆசை வருது. இந்த மாதிரி இதே மாதிரி ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோ வந்து பிரீத்திகா வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு black and white photo Baba, same Baba எனக்கும் வேணும் அப்படின்னு அவருக்கு ஒரு ஆசை வருது. ஆனால் சென்னையில் இருக்கார் அவர். சென்னையில் இந்த மாதிரி ச ஃபோட்டோ வந்து எங்கே போய் வாங்குறது அப்படின்னு அவருக்கு தெரியலை. அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, பாபா கிட்டேயே என்ன சொல்கிறாருன்னா, பிரீத்திகா வீட்டில் இருக்கிற மாதிரி சேம் பாபா ஃபோட்டோ எனக்கு வேணும் பாபா, ஆனால் அது நீங்கள் தான் எனக்கு தரணும், நான் காசு கொடுத்து வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் வேண்டுறாரு. இப்படி வேண்டுனதுக்கப்புறம் அவருக்கு நடந்தது தான் சூப்பரான ஒரு மிராக்கல். என்னன்னா, இவர் பாபா கிட்ட வேண்டுறாரு, இந்த ஃபோட்டோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கும் இதே மாதிரி ஒரு ஃபோட்டோ வேணும், ஆனால் நான் காசு கொடுத்து வாங்க மாட்டேன் அப்படின்னு அவர் வந்து வேண்டுறாரு. பிரீத்திகா வீட்டில் இருக்கிற மாதிரியே வேணும் அப்படின்னு அவர் வேண்டுறாரு. ஒரு நாள் ஆஃபீஸுக்கு கிளம்புறாரு, திரும்பி வர்றாரு. ஆஃபீஸ் விட்டு ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு மரத்தடியில், ஒரு அரச மரத்தடியில் இவருக்கு ஷாக்கிங்காக சேம் என் வீட்டில் இருக்கிற மாதிரி இதே பாபா ஃபோட்டோ வெட்டி வேர் மாலையோட, பாருங்க, நான் ஃபோட்டோவை இங்கே வைக்கிறேன், நீங்களே பாருங்க. அந்த ஃபோட்டோவில் வெட்டி வேர் மாலை போட்டிருக்கு. அந்த மாலையோட ஒரு இதே ஃபோட்டோ ஒரு மரத்தடியில் இவர் பார்க்குறாரு. அதை பார்த்தோன்னே இவர் அந்த ஃபோட்டோவை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்து வச்சுட்டாரு. வச்சதும் எனக்கு அதை ஃபோட்டோ எடுத்து அவருடைய மிராக்கிளை என்கிட்ட ஷேர் பண்ணாரு. அவ்வளவு சந்தோஷமா பட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அது எந்த இடத்துல கிடைச்சது அப்படின்னா, அங்கே ஒரு அம்மன் கோயில் இருந்துதான். அந்த அம்மன் கோயில் இப்போ வேற இடத்துக்கு போயிருச்சான். ஆனால் அங்கே ஒரு அரச மரம் இருந்திருக்கு. அந்த அரச மரத்துக்கு அடியில இதே மாதிரிங்க அவர் எப்படி கேட்டாரோ அப்படியே ஒரு ஃபோட்டோ அவருக்கு கிடைச்சிருக்கு. நீங்க பாருங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஃபோட்டோ என் வீட்டு ஃபோட்டோ கிடையாது. இது நம்ம சப்ஸ்கிரைபருடைய வீட்டில் அந்த தம்பிக்கு கிடைச்ச ஃபோட்டோ. அதுவும் வெட்டி வேர் மாலையோட, ஒரு மாலையோடவே இவருக்கு ஃபோட்டோ கிடைச்சிருக்குன்னா பாருங்க. ஃபோட்டோ கிடைக்கலாம், ஆனால் ஃபோட்டோவில் மாலை போட்ட மாதிரியே அப்படியே கிடைச்சிருக்கு. Same black and white Baba, frame கூட அதே பிளாக் பீடிங்கில் பண்ணி மாலையோட எனக்கு கிடைச்சதுக்கான்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷமாக என்கிட்ட ஷேர் பண்ணாரு. எப்படி ஆசைப்பட்டதையெல்லாம் அவர் நடத்துறாருன்னு பாருங்க. அவர் ஆசைப்படுறது நடக்குதா இல்லை நம்ம ஆசைப்படுறது நடக்குதான்னு சில சமயம் எனக்கே ச ஆச்சரியமாக தான் இருக்கு. ஏன்னா என்ன சந்தேகம்னா, அவர் ஆசைப்படுறது என் ஃபோட்டோவை வாங்குன்னு ஆசைப்பட்டாரு, நான் வாங்கினேன். எனக்கு ஆரத்தி பண்ணுன்னு ஆசைப்பட்டாரு, நானும் அதே மாதிரி மத்தியான ஆரத்தி பண்ணினேன். ஆனால் இவரோட விஷயத்துல எனக்கு பிரீத்திகா வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோ வேணும்னு கேட்டிருக்காரு, அதை அப்படியே நடத்திருக்காரு. அப்படின்னா யாரோட ஆசையை அவர் நிறைவேற்றுறாரு? அவருடைய பக்தர்களுடைய ஆசையை நிறைவேற்றுறாரா இல்ல அவருடைய ஆசையைவே அவர் நிறைவேற்றுறாரா? எனக்கு புரியல. இது எப்படி அவர்னால நடத்த முடியுது? அவர் விரும்புறதை தான் நாம செய்யறோம் அப்படின்னா சமயத்துல நாம விரும்புறதும் அவர் செய்யறாரு இல்லையா? அப்ப இது என்ன விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருந்ததுன்னா எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த போட்டோவுக்கும் என் வீட்டில் இருக்கிற போட்டோவுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா அப்படின்னு சொல்லுங்க. எந்த வித்தியாசமும் இல்லை. வெட்டி வேறு மாலையோட எனக்கு இந்த போட்டோ கிடைச்சதுன்னு அவர் என்கிட்ட ஷேர் பண்ணும்போது அப்படி எனக்கு சிலிர்த்து போச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இப்படி ஒரு மிராக்கல் வந்து பேசும்போதே எனக்கு சிலிர்ப்பாக தான் இருக்குது. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோடு சந்திக்கலாம். பாபாவை நம்புங்க, அவர்கிட்ட சரணடைங்க. நீங்கள் கேட்டதும் கேட்காததும் நினைத்ததும் நினைக்காததும் அனைத்தும் உங்கள் வீடு வந்து உங்கள் கையில் வந்து சேரும். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.